Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் 300இல் பாடல் எண் 38 பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்வோம். மூட்டுவாய் குளிகனுமோ வாக்கியத்தில் முகவசியன் அழும்பனடா பிதுர் துரோகி, கூட்டுவாய் குவலயத்தில் தனமும் உள்ளோன் குற்றமில்லை கருமத்தின் குறியை கேளு, நீட்டுவாய் நீணிலத்தில் கருமி துரோகன் நிலையறிந்து நீயறிவாய் ஐயம் வாங்கி, தீட்டுவாய் தின்பனடா விரலே உச்சம் சிறப்பாக செப்புவாய் திண்ணந்தானே. லக்னத்திற்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன் முகவசியம் உடையவன், பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடியவன். ஆனால் அவன் அழும்பனாகவும் பிதுர் துரோகியாகவும் விளங்குவான். ஆயினும் இந்த உலகத்தில் அவன் பெரும் செல்வம் பெற்று இன்ப வாழ்க்கையை மேற்கொள்வான் என்பதை மிக தெளிவாகவும் உறுதியாகவும் கூறலாம். அப்படி கூறுவதில் குற்றம் ஒன்றும் இல்லை என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். அடுத்து 10ஆம் இடத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன், 10ஆம் இடம் அல்லது கர்மஸ்தானத்தில் குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன் கருமியாகவும் பிறருக்கு துன்பம் இழைப்பவனாகவும் இருப்பான். 10ஆம் இடம் தொழிலை குறிப்பதால் இவன் தொழிலில் நிலையற்ற தன்மை உடையதாக இருக்கும். இவன் தன் வறுமையை போக்க தீட்டுப்பட்ட வீடுகளிலும் பிச்சை எடுத்து ஜீவனம் நடத்துவான். இந்த பலன்களை கிரகங்களின் நிலை கொண்டு ஆராய்ந்து கூற வேண்டும் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். 9ஆம் இடம் என்பது தகப்பனார் ஸ்தானம், தந்தை ஸ்தானம், பிதுர் ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இந்த இடத்தில் குளிகன் இருந்த ஜாதகன் மிகுந்த பாக்கியம் அடைவான். அவனுக்கு சொத்துக்கள் சேரும், தந்தையிடம் உள்ள சொத்துக்கள் சேரும். தந்தையிடம் நல்லவன் போல் நடித்து அவருடைய சொத்துக்களை அனுபவிப்பான். தந்தையை கவனிக்க மாட்டான். 10ஆம் இடம் என்பது தொழில் ஜீவனத்தை குறிக்கும் கர்மஸ்தானம். இங்கு குளிகன் இருக்க பிறந்த ஜாதகன் வறுமையில் உழலுவான். அதனால் அவன் பிச்சை எடுத்து ஜீவனம் செய்வான். மிக்க வறுமையின் காரணமாக தன்னுடைய கௌரவத்தை விட்டு தீட்டுப்பட்ட வீட்டுகளில் கூட பிச்சை எடுத்து ஜீவனம் நடத்துவான். சிலர் மிகுந்த செல்வம் படைத்தவர்களாக மாறிவிடுவார்கள். ஆயினும் அவர்களிடம் இருக்கும் செல்வம் பிறருக்கு பயன்படாமல் இருக்கும். நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.